அப்படி.
அப்புறம் வெடிக்கிறப்பா எப்படிப்பா இருக்கீங்க?
அம்மா நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
அம்மா நல்லா இருக்கா?
அம்மா நல்லா இருக்காவா?
கேட்க கூடாதா?
கேட்டது நானு, என்னைய திருப்பி கேட்கல.
எம்மா வீட்டில் அம்மாவை ஒத்தைய விட்டு தானே வந்த, நல்லா இருக்கான்னு?
ஆமா, ஏன் துணைக்கு வேணா போறீங்களா?
ஆ காலையில் போகும்போது பார்த்துட்டு போகுது.
துணைக்கு வேணா போறீங்களா? காலையில ஆ இதவே உட்காரல முடியல ஒழுங்கா, இல்ல அங்க வர போறீங்களாக்கோ? அதனால உங்களுக்கு அமுக்கிற வேலை அம்சமான வேலைங்க, அமுக்கிற வேலை அம்சமான வேலைன்னு பெட்டிய சொன்னீங்க, தப்பா எடுத்துக்க வேணாம்.
என்ன வேலை? ஆ ஆமாம்,
மிருதங்கரப்பா அப்பா இல்லைங்க மாமா. எப்படிங்க நீங்க நல்லா இருக்கீங்களா?
மாமன் மாமன்.
மாமாண்டா ரொம்ப நல்லா இருக்கேன்.
ம்
இருந்தா அப்படி இருக்கணுங்க.
ம் ஆ ஏத்தா உங்க உங்க அம்மாவை கேட்கறது நல்லா இருக்காமான்னு?
அவங்கள கேட்ட பதிலுக்கு என்ன கேட்டாங்க, நீங்க என்னடா எங்க அம்மாவை கேக்குறீங்க? அக்கா அது எங்க அப்பா கேட்பாங்க, தொட்டு தாலி கட்டவங்க.
ஆ ஆமாம், அப்புறம் சின்ன பையன் பெரிய பையன் தான் கேட்கணும்ல.
நீங்க நீங்க எது கேக்குறீங்க? கேட்கணுமா?
ஆமாம், அம்மா நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கணும்ல.
அப்படியா? இல்ல விடியறதுக்குள்ள பெட்டி வீட்டுக்கு போகாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்?
நொறுக்கி முடியும் பாத்துக்க.
ஐயோ, இன்னொரு பெட்டி இருக்குது.
ஆளுநரனே நல்லா இருக்கீங்களா? ஏங்க
டிவிஎஸ் ஃபிஃப்டியா?
அதுக்கு என்ன சொல்றீங்க?
என்னடா சைக்கிள்னு சொல்லி அவ்வளோ இருக்குது.
தாங்க மாட்டீங்க. என்னங்க பெரிய பெரிய நரசல்லாமா? அதெல்லாம் நீங்க அப்படி பாத்துக்கங்க. அதனால நல்லா இருக்கீங்கல்ல? இங்க எத்தனை சாமா, வீட்டுல எத்தனையோ?
அப்பா மச வேஷம் போட்டு வந்தா விட மாட்டேன்.
ஐயோ ஆத்தி பார்த்தனே. அப்புறம் தலைக்காரனே நல்லா இருக்கீங்களானே? சிரிச்ச முகம் சீதையோடு இருக்காங்க. ஆமா அப்படிதாங்க இருக்கணும். அப்புறம் சும்மா சிரிச்சுட்டே எல்லாம் இருக்க கூடாதுல்ல.
ம்
அதனால அப்புறம் மைச்சல் நல்லா இருக்கீங்களா? என்னங்க தூங்கி தூங்கி விழுகுறீங்களா? இங்க கவனிங்க. அதனால
நினைக்கிறாரு, என்னடா மேடையில ரெண்டு ஸ்டாண்டு தான் வச்சா மூணு ஸ்டாண்ட் இருக்கு.
ஆண்டவா, எனக்கு எனக்கு நீங்க ஒரு ஆள் போதுங்க.
ஆ
அதனால மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். அதனால எப்படி பேசுனா நல்லா இருக்கும். வந்தமா சுள்ளு சும்மா அடுத்த படமான்னு இருக்கணும்.
ஆமா ஆமா, வேலை பொண்டாட்டி தெரிஞ்சு.
பொண்டாட்டி என்னங்க
என்னங்க?
வாழைக்காய் பச்சை மாதிரி மழை மழை கொல கொலன்னு இல்லாம மிளகா பச்சை மாதிரி சும்மா சுள்ளு சுருன்னு
அதத்தான் அதத்தான்.
இருக்கணுமா? பூரா நம்ம கம்பெனியா இருக்கீங்களே. அதனால போலாமா? ஏறி நன்னாங்க ஏறி தண்டா மாமா, இழந்த பால தொப்பு தண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்த நல்லா பறிக்கட்டுமா.
ஏறி நல்ல உள்ள பட்டமா மாமா, பழத்த நல்ல வழி கட்டமா.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா,
என்ன ஜனமுழுகி
ஒன்ன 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 நினைச்சு ஒரு வருஷம் மாமா,
என்ன தேஜே தலபுழுகி
நெஞ்சிலேயே கூட்டிடுமே மாமா பிரியமானோம் கூடல்ல.
தானே நானே தானே நானே.
தனதானே நானே தானே நல்லே.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு தள்ள முழு.
உன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேஜே தல முழுகி.
ஜன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா சமகலத்தை விரிச்சு வச்சேன்.
ஓஞ்சல்ல திறந்து வச்சு நீதான் சமகாலத்தை விரிச்சு வச்சு.
நல்ல வாழ்வு யோகம் கொண்டு மாமா நான் வருவேன் ஜாமத்தில்.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் லாபரவே ஜாமத்துல.
என்னங்க பாடுறீங்க?
என்னம்மா ரூபம் கொண்டு
நல்ல பாம்பு அது ரூபம் கொண்டு வந்தா உங்களுக்கு என்ன? நான் அப்படி பாடலைங்க, நல்ல வாழ்வுன்னு சொன்னேன், நல்ல பாம்புன்னு சொல்லல.
ரூபம் ஆமா நல்ல பாம்பு
நல்ல பாம்பு இல்லைங்க, நல்ல வாழ்வு.
நல்ல நல்ல வாழ்வா அந்த டீப்புக்குள்ள இருக்குமே.
வாழ்வு வாழ்வு நல்ல வாழ்வு யோகம் கொண்டு மாமா நான் வருவேன் ஜாமத்தில்.
நல்ல வாழ்வு ரூபம் கொண்டு நான் வரவே ஜாமத்துல.
ஒரு பாட்டு முடிஞ்சு.
பாட்டு ஒரு பாட்டிலு அதான் என்னம்மா பாட்டுல அளவு கூட இல்ல, பாட்டுல முடிஞ்சா
ஒரு பாட்டு இல்லைங்க. அதான் நீங்க பாக்குற வேலை, நான் பாக்குற வேலையா? ஏய் உனக்கு அவ்வளவுதாயா?
அவ்வளவுதானா?
ஐயோ ஆண்டவா, எனக்கு வந்த சோதனையா?
தீந்துருச்சா? அவ
ஏய் நீங்க எதங்க பேசுறீங்க? ஐயோ ராமா, அதெல்லாம் நீங்க பாக்குற வேலை, நான் பாக்குற வேலையா?
அது யாருமா அந்த ராமே?
இல்லைங்க. ஆ எங்க அப்பா.
ஆ
ஐயோ கடவுளே, இல்லைங்க. அதனால அடுத்த பாட்டுக்கு போலாமா?
கடை உள்ள யார் ரெண்டு கோல்டு புள்ளி சீரட் போட்டாங்க.
ஆ
அடுத்த பாட்டுக்கு போலாம்.
அடுத்த பாட்டுக்கு போலாமா? இல்லைங்க, கடவுள் இல்ல, கடவுள் மேல இருக்கார்ல, அவரை சொன்னேன்.
ம்
பூரா வந்தது பூரா அரை லூசு முக்கால் லூசா வந்து சேர்ந்துருக்குதுங்க. திண்டுக்கல் திண்டுக்கல் பூட்டு எனக்கு பூங்கூட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு.
இதை நாங்க நம்பணுமா?
இறங்கி வந்தேன்னா
ஏங்க
இல்ல இல்ல, இவன் தம்பி
மூக்காங்கண்ட அறுத்து
ஏ ஆ
முதல்ல சொன்ன மாதிரி மைச்சட்டுக்காரர் வந்து நம்ம ஒரு ரெண்டு மைக்கு தானே வச்சேன், மூணு மைக்கு தானே யோசனை பண்ற நேரத்துல நீ திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்குன்னு சொல்றியே, இதை நாங்க நம்பணும்?
ஆ இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? பாட்டியா?
இதை நம்பணுமா நாங்க?
பாட்டு நானா சொல்றேன், பாட்டுங்க.
இறங்கி
ஓ,
இறங்கி வந்தேன்னா மூக்காங்கண்டை சேர்த்து அடிச்சு போடுவேன்.
ஏன்
அமுக்கு புட்டு மாதிரி இருந்துகிட்டு திண்டுக்கலாம்.
ஏதோ ஒரு பூட்டு இருக்குல்ல. திண்டுக்கல் திண்டுக்கல் பெரிய பூட்டு எனக்கு.
உங்ககிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு.
அம்பைகளே ஆட்டுகளே பண்ற பெட்டிகளே வியாபாரத்தை வச்சு பாரு பையாத கம்மரு மல்லிகை பறி கொடுத்தண்டி இந்த முக்கிய தோட்டத்து பொண்ணு மல்லிகை ரோஜா வச்சு இந்த மூட்டுக்குள்ள மறைச்ச மண்ணு.
நகர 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 நகர
நாளைக்கு மணிக்கு மணிக்கு பக்கம் தங்க தேரடா,
நகர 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 நகர
நாளைக்கு மணிக்கு மணிக்கு பக்கம் தங்க தேரடா.
உங்ககிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு.
என்னங்க திண்டுக்கல் திண்டுக்கல் பெரிய பூட்டு எனக்கு. சின்ன இடையும் சிக்கி மாறினும் சற்று தொலைவில் மத்திய பிரதேசம். நிமிந்து பார்த்தா கேரளிய விலாசம். கண்ணு தானா இங்கே எங்கே ஒரு தம்பி நாடு விட்டு நாடு வந்த சிறுக்கு உன்னை வச்சுக்கிறேன்.
நெஞ்சுக்குள்ள இருக்கு ஆடவிட்ட நாய் விட்ட சிறுக்கு உன்னை வச்சிருக்க நெஞ்சுக்குள்ள இருக்கு இருக்கு.
அட
திண்டுக்கல்ல திண்டுக்கல்லே பெரிய பூட்டு எனக்கு, உங்ககிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. அப்படி
இன்னைக்கெல்லாம் பஸ் எல்லாம் கிடையாது.
நாங்க ஆர்வம் வந்துச்சுன்னா அடிச்சுக்கிட்டே இருப்போம்.
அதனால ஆர்வமா அப்படி சொல்றீங்களா? அதெல்லாம் கொஞ்ச நேரம் ஓரமா ஒதுக்கி வச்சுக்கிட்டு
ஆ சரி.
உங்க பேரு தான் ஒத்தராசாவா?
ஏன்
காத்துல வச்சிருக்கீங்களே.
புதுசு புதுசா பேர்லாம் வைக்க வேணாங்க.
இது என்ன பேரு?
ஏன்
பப்புனுக்காரனுக்கு நாங்க நாலு பேர் இப்ப பேர் வச்சிருக்கோம்ல, தித்திலி பூன்னு.
என்ன பேருங்க? என்ன பூ இது என்ன வித்தியாசமா இருக்கு?
திருப்பி போட்டாலும் தெரியும்
ஏன்? ஐயோ ஐயோ ஐயோ, அதெல்லாம் வேணாங்க. அதனால நைவா போமா?
ஆ போடுங்க.
மாமா. ஓஹோ,
ஆமா ஆமா ஆமா. ஒரு ஒத்த ரூபாய் வேணாம், ஒரு ஒத்த பத்தட்டும் வேணாம், ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுக்க நில்லு மாமோய்.
ஒவ்வொருத்தர் பய வேணாம், ஒன்று பத்தட்டு வேணாம், ஒத்துக்கிற மாட்டேனே ஒதுங்கி நில்ல மாமா.
ஒரு பத்து ரூபாயும் வேணாம், ஒரு பத்த கஞ்சங்களை வேணாம், பத்து பின்னிக்கிற மாமா என்ன உசுப்பி விட வேணாம்.
பத்து ரூபாயம் தாரேன், நான் பதக்க சங்கிலி தாரேன். பத்தரை மணிக்கு மேல, பத்தரை மணிக்கு மேல, பத்தரை மணிக்கு மேல.
ஏங்க பெட்டிக்கிறப்பா, உங்ககிட்ட ஆடி வரலாம்னு இருக்கு, என்ன சொல்றீங்க?
அப்பா ஆடி வாமா, ஆடி வாமா, ஆடி வாமா.
வந்துடலாமா? ஏறுகையா ஏறுகையா ரிச்சாவுல எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சம் இல்ல.
ஏறிக்கையா ஏறிக்கையா, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்லை.
மாமா என்னங்க உங்களோட என்னைய சேர்த்து
என்னடா
எங்கடா காணாமனு பார்த்தேன்.
ஏன் அப்படியா?
இந்த ஊகம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு.
இனிமே நான் உங்களோடய வந்துடுறேன் நாடகத்துக்கு. பூரா கிளடிக்கிட்டே தள்ளி விடுறாங்க மாமா.
இது ஒரு ஆள் புடி, இந்த ஊகவை பிடிச்சுக்கிட்டேன் ஒரு ஆள் தம்பி.
ஐயோ ஏங்க அப்படி சொல்றீங்க?
அட ஏமா கீழே லிப்டா செத்து போகும் போல அதெல்லாம் டான்ஸ் ஆகுறது.
அப்படிலாம் இல்ல. சுச்சோ, அதுல பிள்ளை பேசக்கூடாது. அதனால உங்ககிட்ட வந்துடலாமா?
அவங்ககிட்ட எல்லாம் நம்பர் வாங்கலடா.
உங்க மாமன்னு சொன்னீங்கல்ல?
பேசலனே
ஆமா
இவங்க கிட்ட.
ஆமா ஆமா.
இல்லங்க, அப்பாவா இருந்தா என்ன, அண்ணனா இருந்தா என்ன, ஆடி போறனால தப்பே இல்லை.
தொழில் தொழிலை காட்ட போன, தொழில் திறமையை காட்ட போனு. ம்,
எங்க அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அப்பாவோட அனுபவத்தை நான் தொழில் பண்றதை வச்சு.
அவங்க சொல்லி கொடுத்தானே நான் இந்த இடத்துக்கு வந்தனே.
ஆமா.
நாங்க சொல்றதுக்கு ஆமான்னு சொல்லைன்னா கோயில் போய் காசு வச்சு போட்டு போடுவான்.
ஜா
மரியாதை ஆமா ஆமாண்டு.
அப்படியா? நீங்க போய் காசு தான் வைப்பீங்க, சூனியம் பண்ணி
இல்லைன்னா அடுத்த
எம்மா
விட்டுருவேன்.
இல்லைன்னா அடுத்த ஜென்மத்துல உன்னை ஓந்தியா படைச்சு விட்டுருவேன்.
எம்மா எம்மா, நாளைக்கு உங்க மாமன் தான் சீரு கீரு கொண்டு வரணும், மாமன் சீரு.
என்னங்க என்னங்க? அப்படியா?
அந்த ஆளுக்கு ஆடி போ.
அப்ப கொண்டு வர மாட்டீங்களா? கொண்டு வருவீங்களா வர மாட்டீங்களா? நிறைய அப்படிதாங்க இருக்கணும். போலாமா? சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
யாரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது குத்து எனக்கு.
ஏங்க ஆர்வம் குழப்பி விட்டுருச்சா?
நீ ஆடுற நினைச்சுக்கிட்டு புள்ள பாதிக்கிறேன்.
பரபரன்னு வருது, ஏதாவது தூக்கி போட்டு அடிக்கணும் போல இருக்கு.
அச்சோ, அதனால
எதேரா தூக்கி போட்டு அடிக்கிற?
இது அப்ப இதே போதும்னே.
ஏய் இப்ப அடிக்க வேணாம், காலையில அடிச்சுக்கோங்க. நாடகம் நின்னு போயிருங்க.
அப்பனுக்கு என்ன
அத நினைச்சாலே எனக்கு பதக்கு பதக்குன்னு இருக்கு. அதனால உங்ககிட்ட வந்துடலாமா?
சரி கெஞ்சுற வா.
கெஞ்சுறனா? ஏ போயா.
ஏ ஏமா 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 ஏம்மா, நம்ம பகுதியில் எல்லாமே இந்த சின்ன பிள்ளை இன்னைக்கு வருதுடா என் மக அப்படின்னு சொல்லவே அவர் அண்ணன் உங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, மதுரையில இருந்து போட்டாரு.
ஆ சரி,
இன்னைக்கு மதுரையில இருந்து வரவழைச்சிட்டாரு தம்பியை.
அதுக்கு
அதனால வந்து நீ குணைக்காம
ஆ யார் நான் குணைக்கிறேனா?
வளைக்காம
கெஞ்சவேன்றாங்க. நான் அப்படிப்பட்ட ஆளா?
இல்ல நீ ஆடி வந்துரு.
ஆ வந்துடலாமா? ரெண்டுல நீ உன்னை தொட்டு மாமா இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாம்.
நீ அப்படி ஆளான்னு கேட்டு ரெண்டுல ஒண்ணு தொட சொல்ற.
ஏ இல்லங்க, பாட்டு.
இல்லையா? அது இல்லையா?
யோ இருக்குதியா?
ஏ மைக்கு பிடிச்சி வெளுத்து போடுவையா?
ஏன் என் பிள்ளைக்கு இல்லைங்கிற
பாட்டு அறிவு கிட்ட முண்டா. ரெண்டுல நீ உன்னை தொட்டு மாமா இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாம். நாளைக்கு நாளைக்கு நாடகம் இருக்கா இல்லையா?
காரணம்
நம்மகிட்ட எல்லாமே ரெண்டு ரெண்டு தான்.
ரெண்டு ரெண்டு வீட்டுல ஒண்ணு இருக்கு, அந்த தைரியம்.
காரணம் வேற.
வீட்டுல ஒண்ணு வச்சிருப்பேன், சங்கத்துல ஒண்ணு வச்சிருந்தேன், இப்ப மேடையில ஒண்ணு வச்சிருக்கேன்.
ஆ ஆனா இன்னும் இருக்கு.
ம்
அப்படியா?
ரெண்டு மறதியா இருக்கு. சங்கத்துல ஒண்ணு வச்சிருந்தேன்.
நீ பாடுனியா அம்மா அத்தா நீ பாடுனி இல்ல பாட்டு ரெண்டுல ஒண்ணு தர வாரியான்னு உன் பாட்டுக்கு வர ரெண்டையுமே தொட்டு வாசிக்கிறேன்,
அதுவே மறந்து போச்சா? என்னங்க? ஆமா, அதத்தாங்க சொன்னேன்.
இங்க வருமா சரின்னு மட்டும் சொல்லு.
ஆ சரி.
எங்க மாமாவோட ஆசீர்வாதத்துல
ஆ
உடச்சிருவேன்.
உன்னை
ம்
நீ நான் வரிசையா நாடகம் இருக்குடா தம்பி, பேச மாட்டேன்.
உனக்கு பொண்ணு, ஆனா உனக்குலாம் பொண்ணு பாக்குற ஊர்ல போய் இந்த மாதிரி வாசிடாதீங்க, பெத்தவங்க பயந்துருவாங்க.
ஏன் அதனால கல்யாணமே பண்ணாம வந்துடுறேன்.
அப்படி செத்த மாட்டு தோலை இந்த வாங்கு வாங்குற பொண்டாட்டி என்ன வாங்கு வாங்க உனக்கு யார் என் மாப்பிள்ளை தருவா?
அதெல்லாம் தட்டி கொடுத்து சமாளிச்சிருவேன்.
யாரையா மாப்பிள்ளை தருவா?
என்ன தருவாங்க? மாப்பிள்ளை மாதிரி இருந்தா தானே.
ஆ
மாப்பிள்ளைன்னா என்ன ஆம்பளைங்க. அதனால உங்ககிட்ட வந்துடலாமா? தொடுகடை ஓரத்திலே தோடு உன்னாங்க தோடு இந்தாங்க தோடு இந்தாங்க உங்க ஜோடு. அவ பாரு விட்டாங்க விரவ விட்டாங்க மதிப்பே இல்லாம வர்றேன் போங்க. உங்களுக்கு ஆள் இருக்கா? உங்களுக்கு ஆள் இருக்கா?
லாதியாத்திர நாங்க. ஆமா, நாங்களாம் எப்படியாவது சமாளிச்சுக்கலாம்.
மனசுல பட்டதை இப்படி கக்குறீங்களே.
முன்னால பார்த்து நாலு பேருமே ஆம்பளையாவே இருக்கு.
ஐயே, இப்படி நினைக்க கூடாதுங்க. ஆனா உண்மையிலேயே நான் கொடுத்து வச்ச பிள்ளைங்க.
ஆனா நான் கவலைப்பட மாட்டேன். எவ்வளவு
ஏன் எவ்வளவா அப்படி சொல்லல, எனக்குன்னு ஒரு தனியா போட்டு கூட்டு வந்திருக்காங்க.
நாசமா போச்சு.
ஏங்க?
நாங்க வழிய வர்றோம், எங்கிட்ட வேணாம்ட்டு உங்களுக்கு ஆளா.
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. பேச போட்டி போட
நம்பர் சொல்ற பொழுதுக்கு நான் பேசுறேன்.
அந்த பேச இல்லைங்க. என்னங்க நீங்க மட்டும் போனா தூக்குறீங்க?
என்ன?
அதுக்கு இல்ல. இப்ப நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? ஆடணும், பாடணும், போட்டி போட்டு பேசணும்ல.
ஆமா,
அதுக்குன்னு ஒரு ஆள் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ஆமா,
அதனால பாத்துடலாமா? பாக்கலாமா வேணாமா? பாக்கலாமா? என்னங்க பகல் கனவா?
போலாமா?
புதுசா பார்த்தோன்னே ஒரு பதட்டமா இருக்கு.
ஒளியன் ஒளி
அதனால உங்ககிட்ட வந்துடலாமா? வரலாமா?
நீ ரொம்ப வேணாம்.
வேகமா தலையாட்டிட்டாங்க.
ஏன் வேணாம்ன்றாரு?
ஏன்?
உன் யாபகமா ஒரு எலுமிச்சம்பழத்தை மிச்சர் போடலே வச்சிருக்காங்க.
ஏய் இல்லங்க, அவர் வேணாம்னு சொல்லவே இல்ல. இப்படி என்ன செஞ்சாங்க?
என்ன அப்ப நீ தள்ளிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
இப்படி இப்படி வாங்கன்னு தான் சொன்னாங்க. ஏன் அதனால வந்துடலாமா? பச்சை கப்பா பொண்ணை மட்டும் நெஞ்சக்குள்ள சத்தியமா நெஞ்சக்குள்ள ஒண்ணும் இல்ல.
ஆ?
என்னங்க? ஆனா உங்களுக்கு அடிக்குறக்கு என்ன?
நான் நம்ப மாட்டேன், பார்த்தாதான் நம்புவேன்.
ஏன் ஏங்க?
ஒண்ணும் இல்லைன்னு சொன்னியா இல்லையா?
ஏய் இல்ல, உங்க ஞாபகம் பூரா அங்கதான் போகுமா?
ஆ? எங்க யாபகமா ஏதாவது வேணுமா?
ஏன்? ஐயோ சாமி, உனக்கு ஒரு கும்பிடு, உன் ஜாமானுக்கு ஒரு கும்பிடு, பேசாம இரு.
என் கிளியில் பத்தரைய வச்சுக்கிறியா?
எனக்கு ஒரு கிலோ போய் வேணாம். ஐயோ ஆண்டவா, தேடி தேடி போட்டதுக்கு வேணுமியா?
இங்க கலகலகலன்னு.
கலகலன்னு வருமா? நீ ஆட்டிக்கிட்டே திரி.
ஏன் தலையெழுத்து என்ன பண்றது?
ஆமா,
அப்படித்தானே.
பச்சைக்கப்பா பொண்ணை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணு. அதுக்கு மேல வேணாங்க, ஏன்னா அங்க வெறும் கரண்டா இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து பயமாவே இருக்கணும்ல. அதனால அவங்கள கூப்பிடலாமா? என்னங்காச்சு?
கூப்பிடுமா?
என்னாச்சு?
என்னத்த நீ அவனை கூப்பிட்ட, நானே உன்னை அயன் பண்ணி.
ஐயோ ஐயோ, அப்படிலாம் வேணாம். ஏழே ஏழே எங்க இருக்க, இன்னும் மாலே குந்தி இருக்க, வாலே வாலே கும்பிழுக்க, அதுக்கு தாலே வந்திருக்க, நாதா நாதா உறங்க நாதா உனக்கே உனக்கா நான் போறதே, நாதா நாதா உறங்க நாதா உனக்கே உனக்கா நான் போறதே. ஏங்க இப்படி எல்லாம் கூப்பிடலாமா? கூப்பிடுறதுன்னு ஒரு வழக்கம் இருக்குல்ல, அந்த மாதிரி கூப்பிடலாமா? சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா பூ சுந்தரி விளையாட வந்தேன்.
முத்தாக கரும்பெடுத்து புடவையில சரதெடுத்து வித்தார தள்ளி எறிஞ்சி விளையாட வந்தால
அத்தான பார்த்து அசந்து போய் நிற்பேனே.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.